என் பிள்ளைக்கு நான் ஊட்டாட கூட போதும் சார் எனக்கு. கடவுளே. என் சாமியை இது எனக்கு வாம்பியான விவரம் தெரியாத ஆளு சார். என் புள்ள தான் எனக்கு தான் என் குடும்பத்தை தூக்கணும் பார்த்தேன் சார். கடவுளே எனக்கு மலைய சாக்கர் பெருசாச்சு.
எங்கள் ஊர் சோழாமுண்டி. எனக்கு 3 பசங்க. என் புள்ள தான் என் குடும்பத்தை எல்லாத்தையும் தாக்கணும்னு நினச்சின்னு அதுதான் சம்பாரிச்சு பார்த்து கடத்தெல்லாம் அடிச்சின்னு இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில் அது இந்த மாதிரி கால் இழக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம்
எப்படி கால் போச்சு?
என் புள்ள இது போல் கேரண்ட்டு இதுக்குள்ள வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருந்தது. அது பால் விளையாடிட்டு பால் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு காலையிலே தூங்கி ஏஞ்சி போய் பால் எடுத்துன்னு வருவோன்னு மேலே போயிட்டு லைனு ஹெச்டி லைனு தைந்து இருந்துக்கிற அளவுக்குது. அது நடந்து போப்பாத அது தலையில் தாக்கிட்டு இருக்கிற அளவுக்குது. என்ன நடந்ததே தெரியாமல் புள்ள 2 மணி நேரம் கடந்துக்குது. எல்லாரும் அக்கம் பக்கங்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு அவனை தூக்கி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். அங்கே போன பார்த்தா கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு நம்ம புள்ளைய காப்பாற்றிடலான்னுட்டு நான் புள்ளைய தூக்கிட்டு போயிட்டு நான் புள்ளைய பார்த்தேன். ஒரு கால் எடுத்தாங்க. அப்புறம் 10 நாள் சென்று இன்னொரு காலும் எடுக்கிற மாரி ஆயிடுச்சு. கால் 2 கருகி போயிடுச்சு. என் புள்ள தான் எல்லாமே பண்ணணும்னு நாங்கள் எவ்வளோ எதிர்பார்த்தோம். கடைசியில் 2 கால் இல்லாமல் எங்களுக்கு மனசு உடஞ்சி போய் பாத்ரூமு நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், பாத்ரூம் வசதி கூட இல்லை சுத்தமாக. எல்லாம் கவர்மெண்ட் தான் ஏதாவது என் பிள்ளைக்கு ஏதாவது அது லைஃபுக்கு எதிர்காலத்துக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், ஏதாவது ஒரு உதவி பண்ணும். பாத்ரூம் வசதி கூட இல்லாமல் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏதாவது ஸ்டாலின் ஐயா தான் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் எங்களுக்கு. என் பிள்ளை எதிர்காலத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு, வேலை கிடைச்சா போதும். அதுதான் என் குடும்பத்தை பார்க்க நான் எவ்வளோ எதிர்பார்த்துருந்தேன். கடைசியில் இந்த அளவுக்கு அவனை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாவது எங்கள் குடும்பத்துக்கு என் பிள்ளை எதிர்காலத்துக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை பண்ணணும். ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணுங்க ஐயா.
மீனுக்கு போவாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் 2 பேரும் நைட்டில் மீனுக்கு போயிடுவாங்க. நைட்டு 7 மணிக்கெலாம் போயிடுவாங்க. போயிட்டு அங்கேயே எங்கேனா தங்கி இருந்து மீன் விற்றுட்டு வருவாங்க. மீன் விற்றுட்டு வருவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்க விற்றுட்டு வரும்போது. என்ன நான் குழந்தையா இருக்கும்போது என்னை தூக்கின்னு ஒரு கையில் பக்கெட்டு வச்சுக்கின்னு மீன் விற்பாங்க. ரோடு ரோடாக மீன் விற்பாங்க எங்கள் அம்மா. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி என் தம்பிக்கு கால் 2 போயிடுச்சு. ஹெச்டி லைன் பட்டு தலையில் ரொம்ப அது இதுவாக பவராக இருக்கவே அவன் தலையில் பட்டு அவன் 2 கால் இழந்துட்டான். 2 கால் இழந்து ஏதாச்சும் கவர்மெண்ட்டு ஏதாச்சும் அவனுக்கு கொடுக்கணும். அவன் படிச்சிருக்கிறான், அது தகுந்த மாதிரி உக்காந்து வேலை செய்கிற மாதிரி ஏதாச்சும் கவர்மெண்ட்டு பார்த்து வேலை கொடுக்கணும். அவன் பாத்ரூம் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான்.
என் பேர் பூபாலன். நான் சூழாம்பூண்டி. நான் ஸ்கூல் எங்கள் வீடு இருக்குது. எங்கள் வீடு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் தான் ஸ்கூலு. அங்கே கிரிக்கெட் விளாடுவேன். கிரிக்கெட் விளாடும்போது பால் மேலே போயிடுச்சு. சாயந்தரமாக விளாண்டுருந்தோம். நான் சாயந்தரம் ஆகிடுச்சின்ட்டு வீட்டுக்கு போயிட்டோம். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு போயிட்டோம். சாயந்தரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போயிட்டோம். காலைல வந்து பால் எடுக்கலாம் மேலே வந்து பால் எடுக்கும்போது மேலே ஹெச்டி லைன் போயிட்டுருந்து ரொம்ப பவரானது பொழுது எனக்கு தெரியல. எனக்கு பால் அங்கே தெரியல. அப்போது பால் எடுக்கும்போது மேலே பட்டு மயங்கிட்டு இருக்கிறேன். 2 மணி நேரம் ஆகிக்குது, எனக்கு தெரியல. இப்போ ஏந்திருக்கும் போது 2 காலுமே வரல, மரத்து போச்சு. ஏந்திருக்கும் போது சரி நான் அப்படி நான் வந்து பவர் முடியல. அப்படியே நான் கையாலே பேலன்ஸ் பண்ணி போய் செவுத்தை பிடிச்சி போய் அங்கே பசங்க விளாட்டுருந்தாங்க, ஸ்கூல் பசங்க. அவங்கள ஹெல்ப் கேட்டு அங்கே அக்கம் பக்கம் இருந்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணி என்னை முட்டியம்பாக்கம் இட்டுன்னு போனாங்க. முட்டியம்பாக்கம் இட்டுன்னு போகும்போது கால் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துட்டு சென்னைக்கு இட்டுன்னு போனாங்க. சென்னை ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலில் வந்து 2 காலுமே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ரத்த ஓட்டம் இல்லைன்ட்டாங்க.